Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கலிபோர்னியாவில் துப்பாக்கிச்சூடு, நால்வர் உயிரிழப்பு. ஆப்கானிஸ்தானுக்கான விசாவை நிறுத்தியது அமெரிக்கா. ஆப்பிரிக்காவுக்கு வழங்கப்படும் மானியங்கள் ரத்து, ட்ரம்ப் அறிவிப்பு. மழை வெள்ளம், தென்கிழக்கு ஆசியாவில் 460 பேர் பலி. ஹாங்கோ படகு விபத்தில் 29 பேர் உயிரிழப்பு. தரையிறங்கும் போது விமானத்தின் மீது பறவை மோதியதால் பரபரப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 3 பேர் பலி. கடத்தப்பட்ட எரிபொருளை கைப்பற்றிய ஈரான். இஸ்ரேலின் படுகொலைக்கு ஹிஸ்புல்லா பதில். மத்திய காசாவில் உச்சகட்ட பதற்றம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஸ்டாக்டன் நகரில் லூசைல் அவென்யூ பகுதியில் நேற்று மாலை நடைபெற்ற விருந்து நிகழ்ச்சியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னவென தெரிய வரவில்லை. ஆனால் இது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாரும் அடையாளம் காணப்படவோ அல்லது கைது செய்யப்படவோ இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க தேசிய காவல்படை வீரர்கள் மீது ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்தவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதை அடுத்து ஆப்கானிஸ்தானியர்களுக்கான விசா வழங்கும் நடைமுறைகளை கால வரையறையின்றி நிறுத்தி வைக்க அமெரிக்க வெளியுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே அந்நாட்டு தேசிய காவல்படையைச் சேர்ந்த இருவர் மீது ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்தவர் சமீபத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதில் வீராங்கனை ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதை தீவிரவாத செயல் என கூறியதுடன் இது முழு நாட்டிற்கான குற்றம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு குடியேறுபவர்களுக்கு நிரந்தர தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க குடியேற்றத்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஆப்கானிஸ்தானியர்களின் குடியேற்ற விண்ணப்பங்கள் மற்றும் நடைமுறைகள் அனைத்தும் உடனடியாகவும் மறு ஆய்வு முடியும் வரை காலவரையறையின்றி நிறுத்தி வைப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த ஆட்சியில் ஜோ பைடன் நிர்வாகத்தின் போது அமெரிக்காவுக்கு வந்த ஒவ்வொரு வெளிநாட்டவர் குறித்தும் மறு ஆய்வு செய்ய ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
தென்னாப்பிரிக்காவில் பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களிடம் இருந்து நிலம் சட்டவிரோதமாக பறிக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி ட்ரம்ப் தென் அமெரிக்காவில் G20 மாநாடு நடத்த கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். எனவே ஜோஹன்ஸ்பர்க்கில் நடந்த G20 மாநாட்டை அமெரிக்கா புறக்கணித்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டுக்கான G20 மாநாடு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணம் மியாமி நகரில் நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என ட்ரம்ப் கூறினார். ஆனால் ட்ரம்பின் இந்த மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கு தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் தென்னாப்பிரிக்காவுக்கு வழங்கப்படும் மானியம் சலுகைகளை ரத்து செய்வதாகவும் ட்ரம்ப் தற்போது அறிவித்துள்ளார். தென்கிழக்கு ஆசியாவில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் இதுவரை 460க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்தோனேசியா, தாய்லாந்து, மலேசியாவில் ஆகிய நாடுகளில் கடந்த வாரம் அளவுக்கு அதிகமாக பெய்த பருவமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டன. இவற்றில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சனிக்கிழமை நிலவரப்படி 460 கடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் சூழலில் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதுகுறித்து இந்தோனேசிய தேசிய பேரழிவு மேலாண்மை அமைப்பின் தலைவர் சுகாஜாதோ கூறியதாவது: சுமத்ரா தீவின் பல பகுதிகளில் வெள்ளம் நிலச்சரிவு ஏற்பட்டு 303 பேர் உயிரிழந்தனர். 279 பேரை காணவில்லை. வடக்கு சுமத்ராவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து 31 உடல்கள் மீட்கப்பட்டன. மேற்கு சுமத்ராவில் 61 பேர் உயிரிழந்தனர். 90 பேரை காணவில்லை. அதேபோல் அச்சிவ் மாகாணத்தில் 35 பேர் மழை தொடர்பான சம்பவங்களில் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 3500 போலீசார் தேடுதல் பணிகளையும் உதவி பொருள் விநியோகிக்கும் பணியையும் செய்து வருகின்றனர். வடமேற்கு காங்கோவில் மா என்டோம்பே ஏரியில் படகு கவிழ்ந்ததில் 20 பேர் உயிரிழந்தனர். பலரை காணவில்லை. கிரிநகரிலிருந்து தலைநகர் கின்சாசாவுக்கு சென்று கொண்டிருந்த படகு போபனி மற்றும் லோபேகே கிராமங்களுக்கு இடையே கவிழ்ந்தது. படகில் பயணித்தவர்களில் புதிதாக பொறுப்பேற்ற கத்தோலிக்க திருச்சபை மதகுருவும் ஒருவர் என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நேபாளத்தின் தரையிறங்கும் போது விமானத்தின் மீது பறவை மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேபாள தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து போகாராவுக்கு புத்தா விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சனிக்கிழமை புறப்பட்டது. பிற்பகல் 3:45 மணிக்கு போகாரா சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது பறவை அதன் மீது மோதியதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர் என்று விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன.
சம்பவத்திற்கு பிறகு விமானத்தில் தொழில்நுட்ப குழு பாதுகாப்பு சோதனை மேற்கொண்டது. அதில் உந்துவிசை பிளேடு சிறிது சேதமடைந்ததாக அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டார். இதனால் போகாரா சர்வதேச விமான நிலையத்தில் சிறிது பரபரப்பும் ஏற்பட்டது. உக்ரைன் ரஷ்யா இடையே 1374வது நாளாகவும் போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா நேற்றிரவு ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்கள், இராணுவ தளபாட உற்பத்தி தொழிற்சாலைகளை குறிவைத்து குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 37 பேர் காயமடைந்தனர். பாரசீக வளைகுடாவில் 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருள் ஏற்றிச் சென்ற வெளிநாட்டு கொடியுடன் கூடிய கப்பலை ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தடுத்து நிறுத்தியதாக IRGCயின் இரண்டாவது கடற்படை மண்டலத்தின் தளபதி தெரிவித்துள்ளார். பாரசீக வளைகுடாவின் நீரில் 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருள் ஏற்றிச் சென்ற கப்பல் கைப்பற்றப்பட்டதாக IRGC தெரிவித்தது. மெகர் செய்தி நிறுவனத்திடம் பேசிய கமாண்டோர், ஈரானின் எல்லைகளை குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் பாதுகாப்பதற்கும் பாதுகாப்பதன் IRGC மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்துரைத்துள்ளார். பிராந்தியத்தில் விரிவான கண்காணிப்பு மற்றும் குழு நிலை விழிப்புணர்வு எரிபொருள் கடத்தல் கப்பலை அடையாளம் கண்டு இடைமறிக்க வழிவகுத்தது என்றும் தெரிவித்தார். இதனை மீறுபவர்கள் மற்றும் கடத்தல்காரர்களை எதிர்கொள்வதில் IRGC உறுதியாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். கைப்பற்றப்பட்ட கப்பல் சுவிட்சர்லாந்து கொடியின் மீது பயணித்து 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை எடுத்து சென்றதை தளபதி உறுதிப்படுத்தினார். அண்டை நாட்டைச் சேர்ந்த 13 பணியாளர்கள் கப்பலில் இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கடத்தப்பட்ட எரிபொருள் கப்பலை ஈரான் சுற்றி வளைத்து பறிமுதல் செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஹைதம் அல் தப்தபாயின் இஸ்ரேலிய படுகொலை ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் கடுமையாக கண்டித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லா குழு அது தேர்ந்தெடுக்கும் இடத்தில் பதிலடி கொடுக்கும் என்றும் அறிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை பிற்பகல் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தகியேயில் தியாகி மூத்த தளபதி ஹைதம் அல் தபதபாயின் அஞ்சலி செலுத்தும் வகையில் ஹிஸ்புல்லா நடத்திய நினைவு நிகழ்ச்சியில் ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். தியாகி அல் தப்தபாய் திட்டமிடல், தைரியம் மற்றும் ஞானத்தில் ஒரு முன்மாதிரியாக இருந்தவர். அவர் மீது இஸ்ரேல் நடத்திய படுகொலை தாக்குதலுக்கு தக்க பதிலடியை ஹிஸ்புல்லா தரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு ராஃபாவில் தங்கள் படைகள் 4 பேரை கொன்றதாக கூறும் இஸ்ரேலிய இராணுவம் அவர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு சுரங்கப்பாதைகளில் இருந்து வெளியே வந்ததாக தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை ராஃபா நகருக்கு கிழக்கே இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதல்களை நடத்தியதாக தரையில் இருந்த குழு குறிப்பிட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் முகாமில் இடிப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் இஸ்ரேலிய இராணுவம் அதன் மீது ஒரு ட்ரோனை ஏவியுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெனின் முகாம் மற்றும் மேற்கு கரை அகதிகள் முகாம்களில் இருந்த பாலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெறச் செய்ய இஸ்ரேல் முயற்சிப்பதாகவும் பாலஸ்தீனிய வீடுகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளை வேண்டுமென்றே இடித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்களுக்கு கமாஸ் பதிலடி தரும் என்றும் கமாஸ் இதனை வன்மையாக கண்டித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.